Hello students, I am Antony. நம்ம 10th Mathematics numbers and sequenceல example 2.6 நம்ம பார்க்குறோம். Find HCF of the given numbers. அதாவது கொடுத்துருக்கிற நம்பர்ஸுடைய ஓகே மீப்போவா காணுங்கன்னு கேட்குறாங்க. ஓகே, மீப்போவான்னு அர்த்தம் மீப்பெரு பொது வகை எண். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம கொடுத்துருக்கிற நம்பர்ஸுக்கு ஓகே ஆல் டுகெதர் நம்ம டேரெக்டாக நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா ரெண்டு நம்பராக நம்ம சூஸ் பண்ணுறோம். சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு நம்ம ஏதாவது ஒரு நம்பர் நம்ம சூஸ் பண்ணோம், அதனுடைய ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் அதை கண்டுபிடிச்சிட்டு அந்த கிடைக்கக்கூடிய ஆன்சருக்கும் இந்த ரிமைனிங் நம்பருக்கும் நம்ம ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ எந்த ரெண்டு நம்பர் நம்ம சூஸ் பண்ணுறது, that's your choice. இப்போ நம்ம ஜென்ரலாக என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட் டூ நம்பர்ஸு இங்கே நம்ம 396 and 504 தான் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். By Euclid's division algorithm let us find HCF of 396 and 504. அதாவது இந்த ஃபஸ்ட் டூ நம்பர் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஓகே, யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையால் ஓகே 396 மற்றும் 504 ஆகியவற்றின் மீப்போவா காணலாம். அது மீப்போவா, மீப்பெரு பொது வகை எண். ஓகே, இப்போ யூக்ளிடிஸ் டிவிஷன் அல்காரிதம், அதாவது யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்காக நம்ம ப்ரீவியஸ் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்கோம் இல்லையா, யூக்ளிடிஸ் டிவிஷன் லெம்மா, அதனுடைய ரெப்பிட்டேஷன். சரிங்களா? அது என்னது யூக்ளிடிஸ் டிவிஷன் லெம்மா, என்ன formula? Okay, that is A equal to okay B into Q plus what R. இங்கே ஏங்கிறது டிவைடண்ட்டு, பிங்கிறது டிவைஸர், கியூங்கிறது கோஷன்ட், ஆருங்கிறது ரிமைண்டர். அதாவது வகுபடு எண், வகுக்கும் எண், ஈவு, மீதி. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம ரெண்டு நம்பர் சூஸ் பண்ணிருக்கோம் இல்லையா, என்னென்ன நம்பரு? ஓகே, 396, 504. ஏது ஹையஸ்ட் நம்பரு? 504. அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த 504 இங்கே எழுதுங்க ஏவுக்கு பதிலாக. அடுத்தது 396 இங்கே போடுங்க, ஓகே பிக்கு பதிலாக. சரிங்களா? இந்த 504 நல்லா கவனிங்க. 504 இந்த 396 இருக்குல்ல, எத்தனை முறை டிவைட் பண்ணது? ஒரு டைம் தான். அப்போ ஓகே 396 மைனஸ் பண்ணுங்கள், 14 minus 6 will be getting what? Okay, மீதி பேலன்ஸ் 8. இங்கே 9 இருக்குது, 9 minus 9 will be getting 0. Okay, 4 minus 3 will be getting 1. அப்போ 108. அப்போ இது நீங்கள் எப்படி எழுதுவீங்கன்னா 396 into 1 plus remainder என்னது 108. ஓகே, கியூங்கிற பிளேஸில் உங்களுக்கு 1. ஓகே, இப்போ அடுத்த ஸ்டெப்பில் வந்து என்ன பண்ணுறோம்னாக்க டிவைசர் இங்கே வந்துடும். எது divisor? 396. Okay, equal to remainder வந்து இந்த டிவைசர் பிளேஸில் வந்துடும். ஓகே, 108 இன்டூ ஓகே இப்போ 396. சரிங்களா? ஓகே, 396 ஓகே 108 வந்து எத்தனை முறை டிவைட் பண்ணுதுன்னு நம்ம பார்க்குறோம். ஓகே, எத்தனை முறை டிவைட் பண்ணாக்கா 3 டைம்ஸ் உங்களுக்கு டிவைட் பண்ணும். 3 into 8 வந்து உங்களுக்கு 24. Okay, balance 2. 3 into 0 0, 0 plus 2 வந்து உங்களுக்கு 2. 3 1 are 3. Okay, 6லேருந்து 4 போச்சுன்னா மீதி பேலன்ஸ் 2 வந்து 7 0. ஓகே, 72. அப்போ எழுதும் பொழுது 3 டைம்ஸு. ஓகே, நாங்கள் 3 போட்டிருக்கோம், பேலன்ஸ் வந்து உங்களுக்கு 72.
ஓகே, அடுத்த ஸ்டெப்பில் என்ன ஆகுது பாருங்கள். ஓகே, டிவைசர் பிளேஸில் என்ன இருந்துச்சோ அது வந்து உங்களுக்கு டிவைடண்டாக வந்துடும். ஓகே, இங்கே ரிமைண்டர் வந்து உங்களுக்கு டிவைசர் பிளேஸில் வந்துடும். 72. ஓகே, இன் 2. அப்போ 108 வந்து 72 வந்து எத்தனை முறை டிவைட் பண்ணுது? ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு டைம் தான் இல்லையா? ஓகே, அப்போ ஒரு டைம் சொல்லும் பொழுது ஓகே என்ன பண்ணுவீங்க? 1 ப்ளஸ் உங்களுக்கு 36. ஓகே, ரெண்டு ஆட் பண்ணுங்கள், will be getting 108. இப்போ அகைன் 36 not equal 0 வந்து பார்த்தீங்கன்னாக்கா 108 not equal 0, 72 not equal 0, 36 not equal 0. இந்த ஸ்டெப் நம்ம வந்து எது வரைக்கும் நம்ம ப்ரொசீட் பண்ணோம்னாக்கா ரிமைண்டர் 0 வர வரைக்கும். இன்னும் ரிமைண்டர் 0 வரல, again we have to proceed. அப்போ இங்கே வந்து 108ங்கிற பிளேஸில் இந்த டிவைசர் 72 வரணும். ஓகே, டிவைசருங்கிற பிளேஸில் வந்து உங்களுக்கு 36 வரணும். இந்த 72 36 வந்து எத்தனை முறை டிவைட் பண்ணுது? 2 times. Yes, okay, 2 into 36 72. அப்போ மீதி பேலன்ஸ் என்னது? ரிமைண்டர் 0. ஓகே, அப்போ ரிமைண்டர் 0 வந்தாச்சு. 0 வந்ததுனால நம்ம என்ன பண்ணலாம்? ப்ராசஸை நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். சரியா? Therefore HCF of the 396 and 504, அந்த டூ நம்பர்ஸ் நம்ம ஆல்ரெடி நம்ம ஸ்டார்டிங்கில் எடுத்துருக்கோம் பாருங்கள். ஓகே, 396 மற்றும் 504 மீப்போவா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிமைண்டர் 0 வந்தது நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம் இல்லையா? இன் that position, அந்த பொசிஷனில் ஓகே டிவைசர் அதாவது வகுக்கும் எண்ணுங்கிற பிளேஸில் என்ன வருதோ அதுதான் வந்து அந்த டூ நம்பருடைய HCF அதாவது மீப்போவா. ஓகே, அப்போ இங்கே வந்து என்ன ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். 36. அப்போ 36 நீங்கள் எழுதிப்பீங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த 36 இருக்கு இல்லையா, நம்மளுக்கு கிடைச்ச already HCF of 396 and 504 அதனுடைய HCFையும் ஓகே மிஸ்ஸிங் நம்பர் என்னது? 636. அதுக்கு ரெண்டுத்துக்கான HCF நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, அதாவது by Euclid's division algorithm let us find HCF of okay 636 and 36. 636ங்கிறது missing element, இந்த 36ங்கிறது ஆல்ரெடி இந்த ப்ரீவியஸ் ஃபர்ஸ்ட் டூ எலமெண்ட்டுக்கு நம்ம கண்டுபிடிச்ச HCF value. சரியா? ஓகே, யூக்ளிட் வகுத்தல் வழிமுறையால் ஓகே 636 மற்றும் 36 ஆகியவற்றின் மீப்போவா காணலாம். ஓகே, இப்போ இந்த 636 and 36 இருக்குல்ல, அதில் எது பெரிய நம்பரு? 636. அப்போ திரும்ப என்ன பண்ணுறீங்க? அதே சேம் ஃபார்முலா யூஸ் பண்ணுறீங்க. எந்த formula? Euclid's division lemma, that is A equal to okay BQ plus what உங்களுக்கு 6. அப்போ வந்து ஹையஸ்ட் நம்பர் வந்து உங்களுக்கு 636 இருக்கு இல்லையா? ஓகே, அது வந்து ஏங்கிற பிளேஸில் 636 ஈக்குவல் டு ஓகே பிங்கிற பிளேஸில் ஓகே எதை கொண்டாந்து போடுவீங்க? அந்த 36. எஸ், 36 போட்டாச்சு. இப்போ இந்த 636 36 வந்து எத்தனை முறை டிவைட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். Okay, 636 okay 36 how many times divides? Okay, first வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் டைம். அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 36. ஓகே, இந்த 13 6 மைனஸ் பண்ணால் மீதி பேலன்ஸ் வந்து என்ன கிடைக்கும் உங்களுக்கு? Will be getting what உங்களுக்கு 7. Okay, 5 minus 3 be getting what 2. இங்கே வந்து உங்களுக்கு 16. Again how many times? Okay, 7 times. 7 into 6 will be getting what?
42, 42க்கு 2, balance what 4, 7 3 are 21, 21 plus 4 will be getting what 25. Okay, 6 minus 2 will be getting 4. Okay, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே 2, ஓகே 24. அப்போ நம்ம இதை எழுதும்போது எப்படி எழுதுவோம்னு பார்த்தீங்கன்னா, ஓகே 636, அதாவது ஏவுக்கு பதிலாக 636, பிக்கு பதிலாக 36, இங்கே கியூங்கிறது இந்த 17, அப்போ இன்ட்டு 17 போட்டுப்பீங்க, ப்ளஸ் ரிமைண்டர். என்னது ரிமைண்டரில்? ஓகே, இந்த 24. ஓகே, இப்போ நம்மளுடைய ப்ராசஸ் வந்து எது வரைக்கும் போகணும்? ரிமைண்டர் இந்த ப்ரீவியஸ் நம்ம கண்டுபிடிச்சோம் அதே போல் தான் ரிமைண்டர் 0 வர வரைக்கும். ரிமைண்டர் 0வா? இல்லை. அப்போ அகைன் we can proceed. அப்போ இங்கே டிவைடடுங்கிற பிளேஸில் எது வரணும்? 36 ஈக்குவல் டு இந்த டிவைசருங்கிற பேர் என்ன வரணும்? இந்த ரிமைண்டர் 24, 24 போட்டுக்கிறீங்க. 36 24 வந்து எத்தனை முறை டிவைட் பண்ணுது? 1 time. 1 24 24. அப்போ மீதி பேலன்ஸ் எத்தனை இருக்கும்? ஓகே 12. இப்போ 24 ப்ளஸ் 12 வந்து உங்களுக்கு 36 வந்தாச்சு தானே? அப்போ what about 12? Okay, remainder 0வா? இல்லை. Again we can proceed. அப்போது இந்த 36ங்கிற பிளேஸில் இந்த டிவைசர் ஓகே 24 வரும். 24 ஈக்குவல் டு ஓகே இங்கே வந்து 12, அதாவது இந்த 24ங்கிற பிளேஸில் இந்த 12 வந்தாச்சு டிவைசரில். சரியா? ஓகே, இப்போ 24 12 வந்து எத்தனை முறை டிவைட் பண்ணுது? 2 times. 2 into 12 24. Like what remaining balance? Remaining balance 0. அப்போ நம்ம ப்ராசஸ் நம்ம என்ன பண்ணலாம்? ஓகே, ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்டாப் பண்ணிவிட்டு ஓகே, நான் we can write the conclusion. Okay, therefore HCF of 636 and 36. Okay, அதாவது ரெண்டு நம்பருடைய HCF என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே இங்கே ரிமைண்டர் 0 வந்துச்சு இல்லையா? ப்ராசஸ் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். அதில் இந்த டிவைசர், அதாவது வகுக்கும் அப்படிங்கிற அந்த வகுக்கும் என்ன அப்படிங்கிற பிளேஸில் என்ன எலமெண்ட் இருக்குதோ அதுதான் வந்து ஆன்சர். என்னது ஆன்சர்? 12. அப்போ இங்கே நீங்கள் 12 போட்டுப்பீங்க. ஓகேங்களா? இந்த 12ங்கிறது எதனுடைய HCF? 636 and 36. நம்மளுக்கு கொஸ்டின் வந்து என்ன கேட்டிருக்காங்க? 396, 504, 636. ஆல்ரெடி 396, 504 உடைய HCF தான் நம்ம 36 கண்டுபிடிச்சோம். அந்த 36க்கும் அந்த ரிமைனிங் எலமெண்ட் இந்த 636க்கும் சேர்த்து தான் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? இப்போ 12 கண்டுபிடிச்சோம். அப்போ ஃபைனலாக உங்களுக்கு என்ன ஆன்சர் தான் வரும்? உங்களுக்கு இந்த 12ங்கிற ஆன்சர் தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? அப்போ all together final answer. Okay, therefore HCF of 396, 504 and 636, அதாவது 396, 504 மற்றும் 636இன் மீ போவா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓகே 12. ஓகேங்களா? Which is required answer for given problem. Thank you.